Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நலம். பார்த்தீங்கன்னா பாப்பா ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். அதாவது காலையில் இன்றைக்கி காலை உணவு திட்டம் ஆரம்பிக்கிறோம், வாங்க பேரண்ட்ஸோட அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கறனால ஒரு சேஃபான செக்யூர் வேணும்னு சொல்லிட்டதுக்காக. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆச்சரியங்க. புது பிளேட்டு புது கிளாஸ்லாம் வந்தது. உணவு தான் புதுசுன்னு நினச்சா எல்லாமே புதுசாக இருந்தது. ஸோ பார்க்கவே நல்லா இருந்தது. சரி நல்லா தான் இருக்கும்னு நினச்சோம் ஃபுட்டும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் புது கிச்சன் வேறு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கிச்சனுக்கும் டெக்கரேட் பண்ணிவிட்டு வாழை மரம் எங்கே, அதுக்கு அலங்காரம் எங்கே, எல்லாமே புது புதுசாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்கவே நல்லா இருந்தது. குழந்தைங்களையும் அசம்பிள் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அதையும் அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க எல்லாரும் அவளோட பசியோடு உட்காண்ட்ருக்காங்க. ஆனால் இன்னும் சாப்பாடு போடலைங்க. சரி இருந்தாலும் என்ன பண்ணுறது, பொறுமையாக காத்துட்ருக்கணுமேன்னு பிள்ளைங்க வாடி போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு புது புதுசாக இருந்தோடனே ஒரே சந்தோஷம் என் குட்டீஸுக்கும் என் மற்ற எல்லா குட்டீஸுக்கும். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஊர் தலைவருங்க அவங்க எல்லாருமே வந்தோடனே சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் இதை சாப்பிட்டு பார்த்தோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால சேஃபாக இருக்கணும்ல. ஸோ நாங்களும் பேரண்ட் ஆனவங்க செக் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டு பார்த்தேன். ஸோ ஃபஸ்ட்டு டேன்றனால சூப்பராக இருந்தது. இதே போல் கடைசி வரைக்கும் இருந்ததுன்னா எல்லா குழந்தைங்களும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்கன்னு நம்புகிறோம். பிள்ளைங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என் குட்டி பாப்பா சாப்பிட்றத பாருங்கள், அவள் ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிக்கிட்டு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு திருவிழா கோலமாக இருந்தது. மற்ற குழந்தைங்களும் ஒரே ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஊர் தலைவருங்க அப்படின்ட்டு அவங்களும் போட்டுட்ருக்கிறத பார்க்கும்போதே ஒரு கொஞ்சம் நல்லாவே இருந்தது பார்க்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்புறம் டீச்சர்ஸும் நின்று அவளோட பேரண்ட்ஸ் ட்ரீட் பண்ணுற மாதிரி டீச்சர்ஸும் நின்று ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க, குழந்தைங்களுக்கு எப்படி ஃபுட்டு இருக்குது அப்படின்றது. கடைசியில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் மட்டும் சாப்பிட்லங்க, ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் சாப்பிடல, மற்ற எல்லா டீச்சர்ஸு சார் ஊர் தலைவருங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. அப்போ தாங்க எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்தது, ஸோ இனி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னா ரெகுலராக நம்மளும் சாப்பிட வைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் என்ன ஒரு சேட் நியூஸ்னால் காலையில் எட்டு மணிக்கெலாம் வந்துருங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் பரபரன்னு எழுப்பி குழந்தைய கிளப்பி கூட்டு வந்து இங்கே பார்த்தோன்னா ஒம்போதரை மணி ஆச்சு, ஒம்போதே முக்கால் ஆச்சு, பத்து மணி ஆச்சுங்க. பத்து மணிக்கு தாங்க ஃபுட்டே கொடுத்தாங்க. குழந்தைங்க வாடி போய் இருந்து சாப்பிட்டாங்க. புது கிச்சனுக்கும் பால் காய்ச்சி அலங்காரம் பண்ணி அதையும் முடித்து பாலும் கொடுத்தாங்க. சரி கிச்சனே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற சைடில் பார்த்தீங்கன்னா தலைவர்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி அதை வீடியோ எடுக்க வேணான்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி இங்கே வந்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சி ரெடியாக இருந்தது. சரி நம்மளும் ஒரு பாலை எடுத்து குடிப்போம்னு சொல்லி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியே வந்தோம். பார்த்தீங்கன்னா கிச்சன்லாம் சூப்பராக புதுசாக இருந்தது. சரி இதே போல் ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூலும் இம்ப்ரூவ் ஆனனா ஒவ்வொரு ஊர் பிள்ளைங்களுக்கும் ஒரே ஆச்சரியம் இல்லாமல் மற்ற பிள்ளைங்களும் சேர்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையும் எங்களுக்கு வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.